எடப்பாடி பழனிசாமியை சீண்டும் அண்ணாமலை. கூட்டணி ஆட்சிதான்னு பாஜகவும் அப்படிலாம் இல்ல, அதிமுக ஆட்சிதான், edappadi தான் முதலமைச்சர்னு அதிமுகவினரும் சண்டை போட்டுட்டு வராங்க. இத பத்தி மதிமுகம் டீ கோட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சட்டமன்ற தேர்தலையொட்டி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணி அமைக்கப்பட்ட நாள்ல இருந்தே பாஜக தரப்புல கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. குறிப்பா மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு 3 முறை சொல்லிட்டாரு. ஆனா தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு edappadi palanisamy சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணியில யாருமே விரிசலை ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு வராரு edappadi. இந்த ஒரு நிலையில தான் தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான், amitshah சொல்றதுதான் வேத சத்தியம்னு அண்ணாமலை சொல்லியிருப்பது விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை amitshah கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நான் எப்படி மாத்தி கூற முடியும்? அதிமுகவுக்கு வேணா மாற்று கருத்து இருந்தா amitshah கிட்ட பேசி முடிவு எடுக்கலாம்னு தெரிவிச்சிருந்தாரு. அதோடு நிறுத்தாம தமிழகத்துல கூட்டணி ஆட்சி நடைபெறும்னு amitshah சொன்னது எனக்கு வேத சத்தியம்னு அண்ணாமலை சொன்னாரு. இதுல என்னன்னா, இது சம்பந்தமா நயினார் நாகேந்திரன் வாயை திறக்கவே இல்லை. குறிப்பா தமிழகத்துல விட்ட இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல edappadi palanisamy சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. இதனால அதிமுக ஆட்சியை பிடிக்கும்னு அந்த கட்சியினர் சொல்லிட்டு வராங்க. அதிமுக அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறப்போ பாஜக மறுபடியும் பிரச்சனையை கொடுக்க தொடங்கி இருக்கு. அதாவது அதிமுக ஆட்சின்னு edappadi சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில பாஜக தரப்புல மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மக்களை சந்திச்சுட்டு வரக்கூடிய edappadi palanisamy வளமான கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு தான் பேசிட்டு வராரு. இதனால பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொல்றது சரிதான்னு பேசப்படுது. சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணம் கோவையில தொடங்கினப்போ இருந்த பாஜக ஆதரவு வர வர குறைஞ்சிட்டு வருதுன்னே சொல்லலாம். ஏற்கனவே அதிமுகவை தொடர்ச்சியா சீண்டுவாரு அண்ணாமலை. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவானதுல என்னோட பங்கு இல்லைன்னு அண்ணாமலை சொன்னது பேசு பொருளா மாறியிருக்கு. இதனால அண்ணாமலையை வச்சு அதிமுகவுக்கு குடைச்சல் கொடுப்பதுதான் பாஜகவோட திட்டமா இருக்குமோ அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு.
ஏன்னா கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமாவும் அதிமுக உடனான கூட்டணி தனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத annamalai தொடர்ச்சியா பதிவு பண்ணிக்கிட்டே வராரு. இந்த நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அண்ணாமலையோட பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு. அதுல ஆட்சிக்கு வர்றதுக்கு அந்தந்த கட்சிக்கு பலம் இருக்கணும், அந்த பலம் அதிமுக கிட்டதான் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சந்துல சிந்து பாட சிலர் முயற்சிக்கிறாங்கன்னு அண்ணாமலையை சாடியிருந்தாரு. மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க தயாராகிட்டாங்கன்னு சொன்ன ராஜேந்திர பாலாஜி தெளிந்த நீரோடையில கல்லெறிகிற வேலையை செய்யாதீங்கன்னு அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு. இதனால அதிமுக பாஜக கூட்டணி ஒற்றுமையா இல்லை அப்படின்னும் எந்த நேரத்திலையும் இந்த கூட்டணி முறியலாம் அப்படின்னும் அரசியல் வட்டாரங்கள் பேசிட்டு வராங்க.